Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அதான் சொல்கிறேன், நல்லா சிரித்தோம் நாங்கள். முதலே அவர் விஜய் ட்ரோல் மெட்டீரியல் தான். அது சீமான் அவரோட பாணியில் அவர் பேசும்போது உண்மையாலுமே அதுக்கப்புறம் தான் அவர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது, த தளபதி தளபதி கொள்கைனா தளபதி தளபதி கத்துறானுங்க, TVK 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 தான் வந்திருக்கியா அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும். சீமான் அவர்கள் வந்து பண்ணணும் தவறு தான், அந்த மாதிரி போய் அடிச்சிடக்கூடாது. ஏங்க ஒரு பொறுமை வேணும். ஒரு கட்சியோட தலைவர், அவரை நம்பி மக்கள் இருக்காங்க, ஒரு பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அது அதுதான் பின்புலம், நடிகருங்கிற ஒரு பின்புலம். சரி, ஒரு நடிகன் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நீ ஒரு நடிகராக இந்த அளவுக்கு வர்றதுக்கு. ஆனால் தேர்தலில் மட்டும் எப்படி ரெண்டு வருஷத்துல முதலமைச்சராக முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே ஜனநாயகத்துக்கு அடுத்த படம் ஜனநாயகம் டூ கூட எடுக்க போனாலும் போவார்.
ஆனா இவங்க போடுற மாநாடும் கூட்டமும் பாருங்க, நல்ல கூட்டம் கூடுது. முதல் மாநாடா இருக்கட்டும், இப்ப இருபத்தி ஒன்னாம் தேதி இன்னொரு மாநாடு போட போறாரு. அதுக்கு பயங்கர ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பவர் இருக்கு தானே.
கேரளாவில் நயன்தாரா சேலம் வரும்போது மூணு லட்சம் பேர் வந்தாங்க.
சரி, விஜய் கூடுற கூட்டத்துக்கு என்ன காரணம்?
சரி, கொள்கை தலைவர்னு சொல்கிறீங்க காமராஜர் ஐயாவை. காமராஜர் ஐயாவுக்கு ஒரு இழுக்கு ஏற்படுது. ஒரு சிவா, திருச்சி சிவா அவர்கள் அவரை ஒரு அவருக்கு பேருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக ஒரு வார்த்தையை சொல்கிறார். தவெக எந்த அறிக்கை விடலையே.
விஜய் இதெல்லாம் பேசல அப்படின்னு சொன்ன விஷயத்த மாநாட்டுல பதில் சொல்லுவாரா?
என்னது
திருச்சி சிவா பேசினதை பத்தி நீங்க ஏதோ கண்டனம் தெரிவிக்கல, இதுக்கெல்லாம் விஜய் மேடையில பதில் சொல்லுவாரா?
சொல்ல மாட்டாருங்க. கூட்டணி வருதான்னு பார்ப்பார். கூட்டணி வரலைன்னா தேர்தலை சந்திப்பாரானே டவுட்டாக இருக்கு எனக்கு. தேர்தலில் இங்கே எம்எல்ஏக்கு நிற்பாரானே டவுட்டாக தான் இருக்குது சட்டமன்றத்துக்கு போகிறோம். ஏன்னா தனித்து போட்டிக்கிட்டால் ஒரு ஒரு சீட்டு தான் ஜெயிக்க முடியும். வெளியே வந்து மக்கள் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து நிற்கிறான், அவனை நாலு பேர்த்துக்கு நின்று பேசிட்டு போக முடியல. அரசியலையும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான், பார்ட் டைம் ஜாப். சீமான் அவர்கள் இருக்கார். கொள்கை என்னடான்னு சொன்னால் அவர் சொன்ன மாதிரி தளபதி தளபதி தளபதினு கத்துற கூட்டமும், இந்த அணில் குஞ்சுகள் மரம் மரம் தாவர கூட்டமும் இப்படி வச்சுட்டு எப்படிங்க நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க? அரசியலில் என்ன புரிதல் இருக்கா உங்களுக்கு? ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், மூணு நிமிஷம் ஆர்ப்பாட்டம். போர்டில் என்ன இருக்குது? சாரி வேண்டாம், நீதி வேண்டும். பேசுறது என்ன? சாரி வேண்டும். இந்த இருபத்தி ஏழு பேருக்கு சாரி சொன்னீங்களா முதல்வர் அவர்களேன்னு கேட்குறாரு. எழுதி கொடுத்தவனாவது கரெக்டாக எழுதி கொடுக்க மாட்டானா? அதை எந்த முட்டாள் எழுதி கொடுத்தான்னு நம்மளுக்கு தெரியல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய சதா நாடார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரிடம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து கேட்டறிய போறோம். சார் வணக்கம். சார் நலமா இருக்கீங்களா?
சார் வணக்கம். நலமா இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை சீமான் செஞ்சிக்கோட்டையில் போட்ட கூட்டம் வந்து நல்லா நல்ல கூட்டமாக இருந்துச்சு. கீழே இறங்கி போய் ஒரு ஒரு சலசலப்பாச்சு. கீழே வந்து இப்போ பேட்டி கொடுத்துட்டு வந்து போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதாகவும் கட்சியிலிருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால சீமானுக்கு கொஞ்சம் கோவம் வந்து கீழே இறங்கிட்டாரு அப்படின்னு பேசுறாங்க. சரி, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை என்னென்னா அது அதை தான் சொல்கிறேன். நம்ம அவர் வந்து மேடைகளில் ஆக்ரோஷமாக பேசுவார், பயங்கரமான பேசக்கூடியவர் தான். அவர் ஒரு டைரக்டரு, அது மாதிரி எழுதி வைக்காமல் பேசுவார். ஒரு சில புக்குகள்லாம் அவரும் படிச்சிருப்பார். கர அரசியல் களத்தில் நிற்கிறாரு, தனித்து போட்டியிடுறார். ஆனால் அது வந்து நிருபர் அதை சொன்னார், இல்லை அவமரியாதை நடந்துக்கிட்டாரு, அதனால நான் அதை ப அவரை போய் அடித்தேன் அப்படின்னு சொன்னார்னா, சீமான் அவர்கள் வந்து பண்ணணும் தவறு தான். அந்த மாதிரி போய் அடிச்சிடக்கூடாது. ஏங்க, ஒரு பொறுமை வேணும். ஒரு கட்சியோட தலைவர், அவரை நம்பி மக்கள் இருக்காங்க, ஒரு பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அதை பண்ணாமல் போய் கீழே போய் அவரை அடிச்சுட்டு போனது வந்து அது கண்டிக்கத்தக்கது. அது யாராக இருந்தாலும் கை வைக்கக்கூடாதுல்ல, அது தவறு. அது தொண்டனாக இருந்தால், சப்போஸ் அவர் தொண்டனாக இருந்து ஒரு அன்பாலையோ அதிகப்படியான உரிமையினால அடிச்சிருந்தாருன்னா அது தவறு கிடையாது. ஒரு நிரு அடிக்கல அடி அடிக்கிறதுக்கு போனார்ல, அது அது நிருபரை அடிக்க போனது வந்து அது தவறாக இருக்கலாம், தவறு தான்.
அடிக்க பாய்ந்துட்டாரு, அடிக்கல போனார். அதே மாநாட்டில் சீமான் வந்து விஜய் பத்தி விமர்சனங்கள் வச்சிருந்தாரு.
ஆமாம், அதான் சொல்கிறேன், நல்லா சிரித்தோம் நாங்கள்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலே அவர் விஜய் ட்ரோல் மெட்டீரியல் தான். அது சீமான் அவரோட பாணியில் அவர் பேசும்போது உண்மையாலுமே அதுக்கப்புறம் தான் அவர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது, த தளபதி தளபதி கொள்கைனா தளபதி தளபதி கத்துறானுங்க, டிவிக்கே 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 தான் வந்திருக்கியா அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும். இந்த அணிலுகள்லாம் வந்து போட்டி போடுறது உண்மையாலுமேங்க திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. அண்ணன் சீமான் அவர்கள் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அவர் வந்து ஒரு தேர்தலை சந்தித்தவர், ரெண்டு தேர்தலை சந்தித்தவர். இன்றைக்கி பல த கொள்கை ரீதியான தொண்டர்களை கொண்ட சீமான் அவர்களை கூட நீங்கள் எப்படி நீங்கள் போ சரிசமமாக பார்க்க, திமுக தான் எங்கள் எதிரி, நாங்கள் தான், நாங்களும் டிவிகே விஸ் டி டிஎம்கேன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும். எந்த விதத்தில் ஏங்க வெறும் லெட்டர் பேடை எந்த தேர்தலையும் சந்திக்காத ஒரு கட்சியில் எந்த அளவுக்கு கம்பேர் பண்ணுறாங்க. அஜித் விஜய்னு சொன்னாங்க பாரு, அது மாதிரி ஆச்சு. அஜித் அந்த அளவுக்கு இருக்கிறாரு, அவங்க கூட கம்பேர் பண்ணுவாங்க விஜய் கொண்டு போய். விஜய் நடிக்கிறது மட்டும்தான், ஆனால் அவருக்குன்னு ஒரு தனித்துவம், அஜித் குமாருக்கு ஒரு தனித்துவம் இருந்துச்சு. கார் ரேஸாக இருக்கட்டும், ஒரு பைலட் ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கிறதா இருக்கட்டும், ஒரு ட்ரோல் ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், எந்த எல்லா விஷயத்துலையுமே. ஆனால் அவர்கிட்ட போய் கம்பேர் பண்ணுவாங்க, அஜித் விஜய் தான் போட்டி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அவர் வேறு லெவலில் எங்கேயோ இருக்கார், இவரு அதை கூட கம்பேர் பண்ணுறதா இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி பண்ணுறாங்க. டிஎம்கே இவங்க ச நான் மதிக்கிறதே இல்லை, புரியுதுங்களா? அவன் கிடக்குறான் அப்படிங்கிற மாதிரி தான் போவாங்க. திமுக விஜயா அது அதுதான் பின்பலம், நடிகருங்கிற ஒரு பின்பலம்.
தன்னை ஒரு பெரிய கட்சியை காமிச்சுக்கிறாருல்ல.
சரி, ஒரு நடிகன் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு நீ ஒரு நடிகராக இந்த அளவுக்கு வர்றதுக்கு. ஆனால் தேர்தலில் மட்டும் எப்படி ரெண்டு வருஷத்தில் முதலமைச்சராக முடியும்? உழைப்பு இருக்கணும்ல. திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பிராண்டு, அந்த பிராண்டை என்றைக்கும் அழிக்கவே முடியாது. அவங்க தொண்டர்கள் எல்லாமே ப பல நாள் ப ஒரே இடத்துல திமுகலேயே சின்ன ஒரு கிளை செயலராக இருந்து முன்னேறி வந்து மாவட்ட செயலராக இன்றைக்கி எம்எல்ஏ ஆனவங்க. அவங்ககிட்ட போய் எதுவும் பேசவே முடியாது. தன்னோட கையை கிழிச்சு பார்த்தா கூட கருப்பு சிவப்பும்பாங்க. அப்படிதான் அவங்க அவ்வளோ உணர்வாக இருப்பாங்கன்னு நான் சொல்ல வரேன். அவர் கொள்கை ரீதியாக அண்ணாவையும் க கருணாநிதி அவர்களையும் கொண்டவங்க. அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்போடு இருக்கக்கூடியவங்க. எந்த கொள்கையும் தெரியாது, எதுவும் தெரியாது. அதுவும் இல்லாமல் தேர்தல்னு வந்துட்டால் அவங்களோட வேலையே மிகப்பெரிய அளவில் இருக்கும். இறங்கி செய்யக்கூடியவங்க, இறங்கி செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி சுழலுவாங்க. அந்த அளவுக்கு வேலை இருக்கும். இது எந்த மக்களை எப்படி போய் பார்க்கணும் நெளிவு சுழிவு தெரியும், யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறது தெரியும். இவங்களுக்கு என்ன தெரியும்? போர்டை பிடிச்சிட்டு போக தெரியும், துண்டை போட்டு போக தெரியும், ஓட்டு போடுன்னு கேட்க தெரியும், அது எழுதி கொடுத்து நாலு வார்த்தை ரோட்லன்னு பேச தெரியும். இதை வச்சு எப்படிங்க நீங்கள் ஒவ்வொரு வீட்டோட கிச்சன்லேயும் போய் பேசிட்டு வருவான் திமுக காரன். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு பழக்க வழக்கம் வச்சுருப்பாங்கிற ஒவ்வொரு வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இவங்க பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை.
வருங்காலங்களில் பண்ண வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே ஜனநாயகத்துக்கு அடுத்த படம் ஜனநாயகம் டூ கூட எடுக்க போனாலும் போவார். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட தவெக என்ற தவெக தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியே இருக்காதுங்கிறேன் நான்.
ஓகே. ஆனால் இவங்க போடுற மாநாடும் கூட்டமும் பாருங்க, நல்ல கூட்டம் கூடுது. முதல் மாநாடாக இருக்கட்டும், இப்போ இருபத்தி ஒன்றாம் தேதி இன்னொரு மாநாடு போட போறாரு. அதுக்கு பயங்கர ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பவர் இருக்குது தானே.
கேரளாவில் என்ன சன்னி லியோனுக்கு தான் கூட்டம் கூடுச்சு, அவங்களுக்கு ஒரு பவர் இருக்கா? அவங்களுக்கு தான் ஒரு மாநாடு போட்டால் கூட்டம் கூடும். நயன்தாரா சேலம் வரும்போது மூணு லட்சம் பேர் வந்தாங்க.
சரி, விஜய் கூடுற கூட்டத்துக்கு என்ன காரணம்?
இதான் இது மாதிரி நடிகர் தான், நடிகருங்க. வேற என்னங்க பின்புலம்? ஆர்வ கோளாறுங்க பசங்க. ரசிகனாக தாங்க இருக்கிறான். இன்றைக்கும் போனால் விஜயோட பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அந்த துண்டு எடுத்து போட்டு என்ன நடக்கும்? முதல் மாநாட்டில் என்ன நடந்தது? அந்த நடந்து வர்ற இடத்துல வந்து துண்டு எடுத்து போட்டாங்க, ஒரு தோளில் போட்டார், அது நடக்கும். ஒரு அரை மணி நேரம் எழுதி கொடுத்து பேசுவார், நடக்கும். வேற என்ன நடக்குங்கிறீங்க? சாத்தியத்தை பேசு, அதை பேசு, இதை பேசு, அரசியல் பேசு, கூத்தாடி அப்படின்னு சொல்லி அவர் சினிமா டைலாக் பேசுவார். வேற என்ன நடந்துருவாங்க?
விஜய் இதெல்லாம் பேசல அப்படின்னு சொன்ன விஷயத்த மாநாட்டில் பதில் சொல்லுவாரா?
என்னது
திருச்சி சிவா பேசுனதை பத்தி நீங்க ஏதோ கண்டனம் தெரிவிக்கல, இதுக்கெல்லாம் விஜய் மேடையில பதில் சொல்லுவாரா?
சொல்ல மாட்டாருங்க. நீங்கள் முதல்ல ஒரு சரியான ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தால் இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்துனாங்கல்ல, இவர் வீட்டுக்கு வர வச்சு பேசினார்ல, அதே வந்து ஒரு அரசியல் தலைவனாக ஒரு அரசியல் தெரிஞ்சவராக இருந்தால் எங்கே வந்திருக்கணும்? எங்கே போராட்டம் நடந்தோ அந்த இடத்துல மக்களை திரட்டிட்டு வந்திருந்தால் தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிருக்குமா? இவர் சொல்கிற கூட்டத்தை வச்சுக்கிட்டு பண்ண முடியுமா முடியாதா? அரசியல் தெரியலையே உண்மை.
ஆனா அவர் வந்தா ரொம்ப கூட்டம் கூடும், ரொம்ப இதாயிரும், அது அவங்களுக்கு தானே சாதகமா முடியும், அரசுக்கு தானே சாதகமா முடியும்.
சரி, கரெக்டு. யாருக்கு சாதகமாக முடியும்? எப்படி முடியும்?
டக்குன்னு இல்ல ரொம்ப கூட்டம் கூடுது நீங்க இது பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அப்பவே அப்புறப்படுத்தி இருக்கலாம்ல.
ஏங்க, மக்கள் வந்து ஒரு தி ஒரு ஒரு ரசிகராக இருந்துக்கிட்டு ஒரு கூட்டத்தோட போய் அந்த பிரச்சனையை போய் சந்திக்கிறாருன்னா அது ஊடகத்தில் எப்படி போகும்? விஜய் அவர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நேரில் வந்து சொன்னார், பேசினார், போராட்ட களத்தில் உட்காந்தாருன்னு இருக்குமா இருக்காதா? அப்போ இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை ஆகும்னு தெரியுமா தெரியாதா?
இவருக்கு வலு சேர்க்குமா சேர்க்காதா சொல்லுங்க? விஜய்க்கு வலு சேர்க்கும்ல. அதை ஏன் செய்யலைன்னா அவருக்கு அரசியல் தெரியல. இன்னைக்கு திருமாவளவன் போய் பார்க்குறார், வேல்முருகன் போய் பார்க்குறார், நடிகர்கள்லாம் போய் கூட போய் உட்காந்து ஃபோட்டோ போட்டுக்கிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்கல்ல ஒரு சில நடிகர்கள். நானே பார்த்தேன், நம்ம எல்லா ஊடகத்துலையும் பார்க்குறோம், செய்கிறோம். அப்படி இருக்கும்போது இவர் பண்ணாததுக்கான காரணம் என்ன இவருக்கு தெரியாது. அதுவும் இல்லாமல் அரசியல் அவருக்கு முக்கியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பக்கம் புஷியானதுக்காக கட்சி எடுத்தாங்க. அவரை நம்பி வந்தவங்கெல்லாம் தெருவில் தான் போக போகிறாங்க, அதுதான உறுதி.
ஓகே. ஆனால் இப்போ இவ்வளோ ஒரு ஆதவர்ஜுனாவாக இருக்கட்டும், புசியானதாக இருக்கட்டும், இவ்வளோ மூர்க்கத்தனமாக ஒரு தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்காங்களே. தேர்தலில் விஜய் நின்னா விஜய் நிற்கிற தொகுதி கண்டிப்பாக விஜய் ஜெயிப்பார் அப்படின்ற இருக்கு.
ஆமாம், விஜய் நின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எந்த தொகுதியாக இருந்தாலும் வெற்றி பெறுவார், அது உறுதி.
அது அது கரெக்டு தான்.
ஆனால் முதல்வர் ஆவாரானா கிடையாது. சட்டமன்றத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பார். அது பேசுவாரான்னா பேச மாட்டார். வாய்ப்பு கொடுத்தா கூட பேச மாட்டார். ஏன்னா வெளியே வந்தால் மீடியா இருக்கும், தெரிச்சு ஓடிடுவார், போகவே மாட்டார்.
ஆனால் பனையூரில் அவங்கள கூட்டி கூப்பிட்டு பேசும்போது கூட
என்னை கேட்டால் ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, கூட்டணி வருதான்னு பார்ப்பார். கூட்டணி வரலைன்னா தேர்தலை சந்திப்பாரானே டவுட்டாக இருக்குது எனக்கு. தேர்தலில் இங்கே எம்எல்ஏக்கு நிற்பாரானே டவுட்டாக தான் இருக்குது சட்டமன்றத்துக்கு போவார். ஏன்னா தனித்து போட்டிக்கிட்டால் ஒரு ஒரு சீட்டு தான் ஜெயிக்க முடியும், வேறு யாரும் அறிமுகம் இல்லைல்ல. சரி நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மா பத்து மாவட்டத்தில் த தமிழக வெற்றி கழகத்தில் பத்து பேர் சொல்லுங்கள். அதே த திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்ல தெல்ல தெரியுமா? தெரியும். வேதாரண்யம் தொகுதியில் யார் எம் வேட்பாளர்னா தெரியும். இடும்பன் கார்த்தி எங்கே போட்டியிட போகிறாருன்னா தெரியும். சீதாலட்சுமி கோபி சட்டமன்ற தொகுதியில் சீமான் கட்சியில் போட்டியிடுவார்னா தெரியும். இது மாதிரி திமுகவில் சொல்லலாம். பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில் தோப்பு வெங்கடாச்சலம் போட்டியிடுவார், ஜெயிப்பார்னு சொல்லலாம். அதிமுகவில் சொல்ல முடியும். தங்கமணி அண்ணன் எங்கே போட்டு போடுவார், எஸ்பி வேலுமணி தொண்டாமுத்தூர் பகுதியில் போட்டு போட்டியிடுவார்னு சொல்ல முடியும். அது மாதிரி தேமுதிகவில் யார் போட்டியிடுவாங்கன்னு சொல்ல முடியும். மல்லை சத்யா எங்கே போட்டியிடுவார், பாமகவில் அன்புமணி ராமதாஸ் எங்கே போட்டியிட்டார், இவர் ஜி ஜி கே மணி எங்கே போட்டியிட்டார்னு நம்ம எல்லாரும் சொல்ல முடியும், செய்ய முடியும், பார்த்துருக்குறோம். இவரை சொல்லுங்களேன், எந்த தொகுதியில் யார் நிற்கிறா, யார் ஜெயிப்பான்னு சொல்ல சொல்லுங்கள். கிடையாது. அதுக்காக ஒரு ஆள் எம்எல்ஏ ஆகிக்கிட்டு உட்காந்து அசிங்கப்பட முடியுமா? நான் வேற முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டா ஒரு எம்எல்ஏ ஆகி போய் உட்காந்துட்டு மூலையில் அதுவும் மதிக்கவும் மாட்டாங்க. அது திமுக காரன் சொல்லவே தேவையில்லை. நடிகனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். ஏங்க எத்தனை படத்தை இயக்கியிருக்கோம் திமுகவில் இருக்கிற அவர் உதயநிதி ஸ்டாலின், அவங்க ரெட் ஜெயினு எத்தனை பேர்த்த பார்த்துருப்பாங்க. விஜயெல்லாம் அவருக்கு அவங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது. அந்த தம்பி ஓரமாக போய் விளையாடுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரமேஷ், இந்த லயோலா மணி, இந்த ராஜமோகன்லாம் சொல்கிறாங்க திமுக ஊழலாட்சி ஊழலாட்சின்னு. மக்கள் போகிற இடத்துல எல்லாம் இவர் விஜய் போகிற இடத்துல எல்லாம் மக்கள் வெள்ளமா. இவர் எங்கே போனார்?
ஒரு இதில் நியூஸ் செவனில் ஒரு ஒரு இதில் பார்த்தேன், அசிங்கப்பட்டாங்க பார்த்தீங்கன்னா. எங்கேயுமே போகல, எங்கெங்கே போனார்? பனையூர் தாண்டி எங்கெங்கே போனார்? வெளியே வந்து மக்கள் பிறந்தநாள் அன்னைக்கு வந்து நிற்கிறான், அவனை நாலு பேர்த்துக்கு நின்று பேசிட்டு போக முடியல. அரசியலையும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான், பார்ட் டைம் ஜாப், ஃபுல் டைம்லாம் கிடையாது. அரசியல் வந்து விஜய்க்கு வந்து பார்ட் டைம் ஜாப்பு. என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஏதோ அரசியலில் வந்தால் ஒரு ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ஜெயிச்சிடலாம் சம்பாரிச்சிடலான்ட்டு வந்தார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பத்து காசு எடுக்க மாட்டான் விஜய், நல்லா எழுதி வச்சுக்கோங்க. புஸ்ஸி ஆனந்தோட கணக்கு என்ன தெரியுங்களா? இவர் இவர் தான் முதல்வர் அப்படின்னு இப்போ அனில் குஞ்சுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு மத மதப்பில் ஒரு ஆர்வ கோளாறுல இருக்கிற மாவட்ட செயலாளர், அந்த பொறுப்பாளர்கள்லாம், தம்பி நம்ம சிஎம் நம்ம தலைவர் தான் முதல்வர் ஆயிடுவார் இருபத்தாறில், நீ தான் போக்குவரத்துறை அமைச்சர், நீ தான் நிதி அமைச்சர், நீ தான் வந்து மருத்துவத்துறை அமைச்சர்னு சொல்லி நீ எல்லாம் மூணு கோடி செலவு பண்ணணும், பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்க, நீ அஞ்சு கோடி செலவு பண்ணணும், உனக்கு தான் சீட்டு சீட்டு வேணுமா, பணம் ஒரு ரெண்டு கோடி அண்ணங்கிட்ட கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன், அமைச்சராக இப்போ ப்ரொமோட் பண்ணிடுறேன்னு சொல்லி ஒரு இத்தனை பேர்த்துக்கு அமைச்சர் இத்தனை பேர்த்துக்கு எம்எல்ஏன்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை கல்லா கட்டிடுவாங்க. எதுக்கு அப்போ கல்லா கட்டுவாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வச்சு தான் நிர்ணயிக்கிறது. ஓட்டுக்கு அரசு காசு கொடுக்குறதுக்கு கொடுக்க முடியாது, புரியுதுங்களா? எந்த இடத்துலையும் மக்களை சந்திக்காத ஒரு விஜய் அவர்களை கடைசி நாள் வரைக்கும் காலையில் ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு இது ஓப்பன் பண்ணி ஓட்டு போகிறதுக்கு முதல் ஓட்டு போட போகிறான் பாருங்க, அது வரைக்கும் திமுக காரங்க எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருப்பான். விஜய் போனதுக்கப்புறம் இவனுக்கு போய் படுத்து தூங்கிடுவானுங்க. ஆல்ரெடி ஃபுல் மப்புள் இருப்பானுங்க, ஹேங் ஓவரில் தூங்கிடுவானுங்க. காலையில் எங்கே போய் எந்திரிக்க முடியும்? பத்து மணிக்கு எந்திரிச்சு வந்து நீங்கள் பூத்தில் வந்து நின்றுருக்க முடியுமா? அதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. அவரும் ஒரு முதல்வர் வேட்பாளர், அவர் ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காரு, அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு இருக்காரு. கூட இருக்கிற அணில் குஞ்சுகளாக அந்த அணில் பின்னாடி சுற்றிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற புலியும் சிங்கம் வாழ்கிற பகுதியில் இந்த அரசியல் களத்தில் திமுக என்ற மிகப்பெரிய ஒரு கட்சி இருக்குது, அதிமுக என்ற ஒரு கட்சி இருக்குது. இப்படிப்பட்ட கட்சிகள் மத்தியில் சீமான் அவர்கள் இருக்கார். கொள்கை என்னடான்னு சொன்னால் அவர் சொன்ன மாதிரி தளபதி தளபதி தளபதினு கத்துற கூட்டமும், இந்த அணில் குஞ்சுகள் மரம் மரம் தாவர கூட்டமும், இப்படி வச்சுட்டு எப்படிங்க நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க? அரசியலில் என்ன புரிதல் இருக்கா உங்களுக்கு? சரி, கொள்கை தலைவர்னு சொல்கிறீங்க காமராஜர் ஐயாவை. காமராஜர் ஐயாவுக்கு ஒரு இழுக்கு ஏற்படுது. ஒரு சிவா, திருச்சி சிவா அவர்கள் அவர் ஒரு அவருக்கு பேருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக ஒரு வார்த்தையை சொல்கிறார். தவெக எந்த அறிக்கையை விடலையே, நீங்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்கீங்க, மிகப்பெரிய கூட்டத்தை வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறேன். உங்கள் கொள்கை தலைவருக்கு ஒரு பிரச்சனைப்பா, காமராஜர் ஐயாவுக்கு அவரோட பேரை தவறாக பயன்படுத்துகிறாங்க, தவறாக சொல்கிறாங்க, அது அவரோட நன்னாளில் பிறந்தநாள் விழாவில் தயவு செஞ்சு ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ல. அறிக்கை வேண்டாம், நீ மக்களுக்கான ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லக்கூடியவர் காமராஜர், காமராஜரோட ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லவர் காமராஜர் அவர்களுக்கு உங்கள் கொள்கை தலைவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது மாவட்ட ரீதியாக நீங்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணுமா இல்லையா?
நீ போராட மாட்ட, நீ பனையூரை தாண்டி வர மாட்ட, எங்களுக்கு தெரியும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால தான் எல்லா கொள்கை தலைவரோட சிலையும் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க. புரியுதுங்களா? அது வீட்டுக்குள்ளேயே போய் ஒரு மாலை போட்டு இது வரும். தொண்டனோடு சேர்த்து என்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தின, என்னைக்கு ஒரு அறப்போராட்டத்தை, நீ தமிழ்நாடே ஸ்தம்பிக்க வச்சிருக்கணும்ல காமராஜரை பேசுனதுக்கு. நீ தான் திமுக தான் எதிரியாச்சே, திமுகவே எதிரின்னு சொல்லிட்ட. அந்த எந்த அளவுக்கு எதிர்த்து இருக்கிறேன்னு தான் நான் கேட்குறேன். வலுவாக இருக்கணும்ல. திமுக எதிரி, கொள்கை த கொள்கை எதிரி, ஊழல் கொள்கை எதிரி பாஜக, ஊழல் ஆட்சி திமுக, எல்லாம் கரெக்டு. நீ என்னப்பா ஆர்ப்பாட்டம் பண்ண, என்னப்பா போராட்டம் பண்ண, அது ஒரு பட்டியலிட முடியுமா? ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், மூணு நிமிஷம் ஆர்ப்பாட்டம். போர்டில் என்ன இருக்குது? சாரி சாரி வேண்டாம், நீதி வேண்டும். பேசுறது என்ன? சாரி வேண்டும். இந்த இருபத்தி ஏழு பேருக்கு சாரி சொன்னீங்களா முதல்வர் அவர்களேன்னு கேட்குறாரு. எழுதி கொடுத்தவனாவது கரெக்டாக எழுதி கொடுக்க மாட்டானா? அதை எந்த முட்டாள் எழுதி கொடுத்தான்னு நம்மளுக்கு தெரியல. அதைத்தான் சொல்கிறேன். நேற்று வேல்முருகன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. ம் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே இருந்தாங்க. அவர் கூட்டம் இல்லையா? பெரிய கூட்டம் எங்களுக்கு கூடிச்சு ஆர்ப்பாட்டம். மூணு நிமிஷம் பேசுகிற கூட்டம் கொண்டு வந்து பேசுகிறேன். வேல்முருகன் அவர்கள் தமிழ் தேசிய தலைவராக இன்றைக்கி உருவெடுத்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் அனைத்து கட்சியிலிருந்தும் வேல்முருகனை அவரை நம்பி போயிருக்காங்க. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கட்சியாக வளர்ந்து வந்துருச்சு. ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசுகிறார், எதுவும் எழுதி வைக்காமல் பட்டியலிடுறார். என்னென்ன போ என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த வட இந்தியர்களுக்கு இங்கே ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்றிய அரசை கண்டித்து போராட்டம் பண்ணுறார். அதுதாங்க ஒரு மக்கள் தலைவன். எந்த க க போராட்ட களத்துக்கும் வராத, எந்த மக்களையும் சந்திக்காத, எந்த பத்திரிகையாளரும் சந்திக்காத விஜய் அவர்கள் வெறும் தற்குறி, ஒரு முட்டாள். அவர் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக இப்போ வளம் வந்துட்டு இருக்கார். தவெக என்ற ஒரு கட்சி, அது லெட்டர்பேடு கட்சி.
தொடர்ந்து பேசுவோம். நான் உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.